Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரீசெண்டாக நான் வேதம் வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோட காரியத்தை உணர்த்தினார். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கின்றேன். என்னவென்றால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். சிருஷ்டித்து அதற்கு பின் ஒன்றன் பின் ஒன்றாக சூரியன், சந்திரன், நட்சத்திரம், ஆகாயம், கடல், குளம், ஆறு, மரம், செடி, கொடி, காற்று, ஊற்று, பறப்பவை, நடப்பவை, நீந்துபவை, ஊர்வன, இப்படி என்று சகல விதமான படைப்புகளையும் முதல் 5 நாட்கள் படைத்து முடித்ததற்கு பிற்பாடு 6ஆம் நாள் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைக்கின்றார். தென் 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார். ஓகே, இந்த 6ஆம் நாள் மனிதனை படைத்தார் தானே, அதற்கு முதல் இந்த 5 நாட்களும் சகல விதமான மற்ற அனைத்து படைப்புகளை படைத்தார். அந்த அனைத்து படைப்புகளும் யாருக்காக படைத்தார்? அவருக்காக படைத்தாரா? இல்ல, மனிதர்களாகிய எங்களுக்காக படைத்தார். நாங்கள் நலமாக, சுகமாக, சௌகரியமாக வாழ வேண்டும் என்பதற்காக படைத்தார். ஸோ பேசிக்கலி தேவன் இங்கே என்ன செய்திருக்கிறார் என்றால், நாங்கள் நலமாக, சந்தோஷமாக, சௌகரியமாக வாழ வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு முந்தி சகல விதமான ஆயத்தங்களையும் ஏற்பாடுகளையும் சகல விதமான படைப்புகளையும் படைத்ததற்கு பிற்பாடுதான் எங்களை உருவாக்குகின்றார். நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, நாங்கள் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஏன் ஆண்டவர் இந்த ஒரு ஒழுங்குமுறையை பின்பற்றுகின்றார்? ஏனென்றால் எங்கள் தேவன் சகலவற்றையும் அதினதின் காலத்தில் செய்து முடிக்கும் ஒழுங்குமுறை உள்ள தேவன். அவருக்கு நன்றாக தெரியும் எந்த காரியத்தை எப்பொழுது செய்ய வேண்டும், எந்த காரியத்தை எப்பொழுது செய்யக்கூடாது என்பது. இப்படி சகலவற்றையும் அதினதின் காலத்தில் செய்து முடித்த அதே தேவன் தான் இன்றைக்கும் ஜீவிக்கின்றார். அண்ட் அந்த தேவன் எங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் அதினதின் காலத்தில் செய்து முடிப்பார். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவைகள் இருக்கலாம், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நீண்ட நாட்கள் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு எப்பொழுது எந்த காரியம் தேவை என்பது எங்களை விட அவருக்கு நன்றாக தெரியும். எங்களுடைய வாழ்க்கையில் எது நன்மையான காரியம், எது தீமையான காரியம் என்று எங்களை விட அவர் நன்றாக அறிந்திருக்கின்றார். சில நேரத்துல நாங்கள் ஜெபிக்கின்ற காரியம், நாங்கள் வேண்டுகின்ற காரியம், நாங்கள் நினைக்கின்ற காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறாமல் போகலாம். அப்படி போகும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைக்க வேண்டிய காரியம் இரண்டு தான். ஒன்று, அவர் வேற ஏதோ ஒரு பெரிய மேன்மையான காரியத்துக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகின்றார். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் ஜெபிக்கும் காரியத்துக்காக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். So guys, give him his time and he will do the rest. ஆனால் நாங்கள் பொறுமையோடு கூட அவர் மேல் விசுவாசமாய் பற்றி இருக்க வேண்டும். நாங்கள் தேவனுடைய வேலையை அறியாமல், தேவனுக்காக காத்திராமல் அவசரப்பட்டு எங்கள் சுயத்தின்படி ஏதாவது ஒரு காரியம் செய்ய போனோமா இருந்தால் அது கண்டிப்பாக நல்ல முடிவாய் முடியாது. அதே நேரத்தில் தேவன் எங்களுக்காக வைத்திருக்கும் திட்டமும் நிறைவேறாது.
ஸோ கைஸ், இதை குறித்து நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். தேவனுடைய வேளை வரும் வரைக்கும் நாங்கள் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் தாமதித்தாலும் அதற்கு காத்திருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். தேவனுடைய வேளை எப்பொழுதும் மேன்மையாகத்தான் இருக்கும். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தேவனுடைய வேளைக்காக காத்திருப்போம். பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அவர் பாதப்படியில் அமர்ந்திருப்போம். எங்கள் தேவன் ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவர் அதினதின் காலத்தில் அதினதின் காரியங்களை செய்வார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.